ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா சுற்றளவு மற்றும் பரப்பளவு பயிற்சி 3.2 மேற்சிந்தனை கணக்குகளில் ஏழாவதும் எட்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஏழாவது கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துக்குறாங்க? ஒரு செவ்வகத்தின் நீளம் 40 சென்டிமீட்டர் மற்றும் அகலம் 20 சென்டிமீட்டர் எனில் அச்செவ்வகத்திலிருந்து எத்தனை 10 சென்டிமீட்டர் பக்க அளவுள்ள சதுரங்களை உருவாக்க முடியும்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ செவ்வகத்தின் இது குத்துக்கிறாங்க, பக்க அளவுனா உருவாக்க முடியும்னா நம்ம பரப்பளவு வச்சு கண்டுபிடிக்கணும். அப்போது இதுக்கு பரப்பளவு ஃபார்முலா ஃபஸ்ட்டு எழுதி என்ன ஆன்சர் வருதோ அதுக்கப்புறம் சதுரத்தின் பரப்பளவு ஃபார்முலா எழுதி நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். அப்போது ஃபஸ்ட்டு இது கொஷினில் குத்துக்கிறது எழுதுங்க. செவ்வகத்தின் நீளம் என்னன்னு குறிப்போம், L is equal to 40 centimetre. அதுக்கப்புறம் அகலம் பாருங்கள், செவ்வகத்தின் அகலம் வந்து பின்னு குறிப்போம். இது எவ்வளோ சொல்லியிருக்காங்க, 20 சென்டிமீட்டர். அப்போது செவ்வகத்தின் பரப்பளவு ஃபார்முலா எழுதணும். அப்போ பரப்பளவு வந்து ஏன்னு குறிப்போமா? அப்போ A is equal to L பெருக்கல் B சதுர அலகுகள்னு வரும். அப்போது எல் எவ்வளோ 40 பெருக்கல் பி எவ்வளோ 20 சதுர அலகுகள் என்ன சொல்லியிருக்காங்க, சென்டிமீட்டரில் இருக்குது. அப்போ இது சென்டிமீட்டர். அப்போது இது பேருக்கு நீங்கள் பாருங்கள், 2 0 அப்படியே போட்டுக்கோங்க. 4 2 எவ்வளோ 8, அப்போது 800ன்னு வரும். அப்போது 800 சதுர சென்டிமீட்டர். அப்போ இதோட பரப்பளவு இவ்வளோன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், எத்தனை சதுரங்கள் உருவாக்க முடியும்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ ஒரு பக்கத்தோட பார்த்தீங்கன்னா 10 சென்டிமீட்டருன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்குங்க. சதுரத்தின் கொஷினில் குத்துக்கிறது எதுங்க, சதுரத்தின் பக்க அளவு வந்து 10 சென்டிமீட்டருன்னு சொல்லியிருக்காங்க. இது எஸ்ஸு. அப்போது இதுக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா சதுரத்தின் பரப்பளவு A is equal to formula என்ன, எஸ் பெருக்கல் பக்கம் இன்ட்டு பக்கம் சதுர அலகுகள்.
அப்போது எஸ் எவ்வளோ? 10ங்களா? அப்போ 10 பெருக்கல் 10 சதுர சென்டிமீட்டர் சொல்லியிருக்காங்களா? அப்போது சென்டிமீட்டர். அப்போ பாருங்கள், 10 10 எவ்வளோ? 100 சதுர சென்டிமீட்டர். அப்போ பாருங்க, நீங்கள் 100ஆல் 800 நீங்கள் 100ஆல் வகுத்திட்டிங்கன்னா அதுதான் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அப்போ எத்தனை முறை செவ்வகத்துலேருந்து நம்ம சதுரங்கள் உருவாக்க முடியும்னா அதுதான் இதுக்கு கண்டுபிடிக்கணும். இது வகுத்துட்டிங்கன்னா ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். செவ்வகத்திலிருந்து கிடைக்கும் சதுரங்களின் எண்ணிக்கை. அப்போது இதுலேருந்து இது நம்ம வகுக்கணும். அப்போது செவ்வகத்தின் பரப்பளவு is equal to சதுரத்தின் பரப்பளவு. அப்போ செவ்வகம் எவ்வளோ கண்டுபிடிச்சிட்டோம்? 800 சதுர சென்டிமீட்டர். சதுரம் எவ்வளோ கண்டுபிடிச்சோம்? 100 சதுர சென்டிமீட்டர். அப்போது ஒரு 100 100 800 800ன்னு வரும். அப்போ சதுர சென்டிமீட்டருக்கு சதுர சென்டிமீட்டர் கேன்சல் ஆகிடும். புரிஞ்சுங்க? அப்போ ஆன்சர் என்ன வருது? 8. அப்போது லாஸ்ட்டாக என்ன எழுதலாம்னா, தேர்ஃபோர் 8 சதுரங்களை உருவாக்க முடியும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த மாதிரி தான் கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் பாருங்கள், எட்டாவது கொஷின் என்ன கொடுத்துக்கிறாங்க? ஒரு செவ்வகத்தின் நீளமானது அதன் அகலத்தை போல் 3 மடங்காகும். அதன் சுற்றளவு 64 சென்டிமீட்டர் எனில் செவ்வகத்தின் பக்கங்களை காண்கன்னு கேட்டாங்க. பக்கங்கள்லாம் நம் நீளம் அகலம் ரெண்டுமே கண்டுபிடிக்கணும். புரிஞ்சுதுங்களா? சுற்றளவு அவங்க குத்துட்டுக்கிறாங்க. ஃபஸ்ட்டு இது குத்துக்கிறது எழுதுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், செவ்வகத்தின் சுற்றளவு வந்து பீன் குறிப்போமா, அது எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 64 சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம இது கண்டுபிடிக்கணும்னா இது ஃபார்முலா எழுதணும். அப்போ ஃபார்முலா எழுதணும்னு பாருங்கள், ஒரு செவ்வகத்தின் நீளமானது அதன் அகலத்தை போல் 3 மடங்காகும்னு சொல்லியிருக்காங்க. நீளம் வந்து அகலத்தை போல் 3 மடங்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது நம்ம அகலம் என்ன எடுத்துக்கலான்னு பாருங்கள், செவ்வகத்தின் அகலம் பி என்க, பின்னு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், செவ்வகத்தின் நீளம் பார்த்தீங்கன்னா அகலத்தை போல் 3 மடங்குன்னு சொல்லியிருக்காங்க. அகலம் வந்து பின்னு எடுத்துக்கிறோமா, அப்போ 3 மடங்குன்னா 3ஆல் பெருகிடணும். அப்போ 3 பெருக்கல் பி என்க எடுத்துக்கிறோமா. இப்போ செவ்வகத்தின் ஃபார்முலா எழுதலாம் பாருங்கள். செவ்வகத்தின் சுற்றளவு P is equal to, இது ஃபார்முலா பார்த்தீங்கன்னா 2 L கூட்டல் B அலகுகள்னு வரும். அப்ப பாருங்க, சுற்றளவு எவ்வளோ சொல்லியிருக்காங்க, 64 is equal to 2 அப்படியே வரும். எல் நீளம் என்ன குறிச்சிருக்கோம், 3 பெருக்கல் பி, அப்போது 3b கூட்டல் பி என்னது பிஏன்னு எடுத்திருக்கோம். அப்போ அலகுகள்னால் இதில் என்ன அலகு கொடுத்துருக்காங்க, சென்டிமீட்டர் சொல்லியிருக்காங்க, அதனால சென்டிமீட்டர்லேயே வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த 2 வந்து இங்கே பெருக்கல்ல இருக்குது, இன்சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறிடும். அப்போ பாருங்கள், 64 வகுத்தல் 2 3b கூட்டல் பி வரும். ஓர் 2 2, 3 2 6, 2 4ன்னு வரும். அப்போ 32. அப்போ 32 is equal to 3b கூட்டல் பி. அப்போ 3பியும் பியும் கூட்டினீங்கன்னா எவ்வளோ வந்துடும், 4பின்னு வந்துடும். அப்போ 32 is equal to 4b. அப்போது இந்த 4 வந்து இங்கே பெருக்கல்ல இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறிடும். அப்போ 32/4 is equal to B. அப்போ இது நாலாம் வாய்ப்பில் அடிச்சிங்கன்னா ஒரு நாள் 4, 8 நாள் 32ன்னு வரும். அப்போது 8 is equal to B. அப்போது பி வந்து அகலம் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அப்போது தேர்ஃபோர் அகலம் B is equal to 8 centimetre. அதுக்கப்புறம் வந்து நீளம், நீளம்க்கு என்ன ஃபார்முலா எடுத்திருக்கோம், 3 பெருக்கல் பினா அதான். அப்போது தேர்ஃபோர் நீளம் L is equal to 3 பெருக்கல் பி அலகுகள். அப்போது 3 பெருக்கல் பி எவ்வளோ, 8. அப்போது 3 8 24 சென்டிமீட்டர். அவ்வளோதான், ரெண்டு பக்கங்கள் தானே கண்டுபிடிக்கும், அகலமும் நம்ம நீளமும் கண்டுபிடிச்சிட்டோம். அகலம். அப்போது லாஸ்ட்டாக என்ன எழுதலாம்னா, தேர்ஃபோர் செவ்வகத்தின் நீளம் L is equal to 24 centimetre. அதுக்கப்புறம் செவ்வகத்தின் அகலம் B is equal to 8 centimetre. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த மாதிரி தான் கண்டுபிடிக்கணும்.